சில சிறப்பு மருத்துவரை நாம் சில விஷயத்துக்காக அணுகுவது போல எல்லாம் தெரிந்த இலக்கிய ஆளுமைகள் நம்மளுடைய சூழலில் இருந்தாலும் கூட ஒவ்வொரு துறையிலும் யார் சிறப்பாக இருக்கிறார்களோ அப்படி சிறப்பு வாய்ந்தவர்களை தேர்வு செய்து நடுவர்களாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டோம். அந்த வகையில் கவிஞர் கரிகாலன் சிறந்த கவிதை தொகுப்பாக தேர்வு செய்து ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை பெறும் நூல் கவிஞர் கார்த்திக் திலகன் எழுதிய அல்லியம் என்ற நூலாகும். அந்த நூல் குறித்தும் வாழ்த்துரையாகவும் கவிஞர் கரிகாலனை பேச அழைக்கிறோம்.
தலைமையேற்கின்ற அன்பிற்கினிய நண்பர் பேராசிரியர் ஆர் ராமசாமி அவர்களே, தமிழக திரைத்துறைக்கு பெருமை சேர்க்கின்ற திரைக்கலைஞர் திரு நாசர் அவர்களே, அன்பிற்குரிய நண்பர் எழுத்தாளர் சண்முகம் அவர்களே, அமிர்தம் சூர்யா மற்றும் சீராளம் ஜெயந்தன் அவர்களே, சு வேணுகோபால் அவர்களே, இந்த அரங்கு நிறைய கூடியிருக்கக்கூடிய படைப்பாளிகள், வாசகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழும்போது ஒரு கலைஞனை கொண்டாட தவறிவிடுகிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் சீராளம் ஜெயந்தன் அவர்களும் ஆர் ராமசாமி அவர்களும் இங்கே கூறிக்கொண்டிருந்தார்கள். அதாவது ஒரு சமூகம் எழுத்தால் தான் வெற்றி பெறுகிறது. அப்படி வெல்லும் எழுத்து அந்த படைப்பாளனை கொல்லும் எழுத்தாகவும் இருக்கின்றது. எழுத்து கொல்லும் என்று புதுமைப்பித்தன் சொல்கிறார். ஆனால் ஒரு படைப்பாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால் என்பது அங்கீகாரம் இன்மை என்பதுதான் நான் நினைக்கிறேன். அன்பான நண்பர்களே, இங்கே கவிதை நூலுக்கான போட்டியிலே எது சிறந்த கவிதை தொகுப்பு என்கின்ற பொறுப்பை சீராளம் ஜெயந்தன் அவர்களுக்கு எனக்கு கொடுத்த போது எனக்கு சிறிது தயக்கம் இருந்தது. நான் எடுத்து தரேன், ஆனா என் பேரை சொல்லாதீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா தமிழ் ஒரு வளமையான செம்மொழி, ஒரு கிரேக்கம் போல, லத்தீன் போல, எபிரேயம் போல அது ஒரு வளமான மொழி. இந்த வளமான மொழி கூட்டத்துல மொழியில ஒரு கவிஞரை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால். கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட கவிதை தொகுப்புகள் நமக்கு வந்து வள்ளுவரா, கம்பரா, இளங்கோவா, வள்ளலாரா, இப்படி ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு சங்கடம் இருக்குமோ அந்த சங்கடம் இருக்கும். இந்த தொகுப்புக்கு வந்திருந்த, இந்த போட்டிக்கு வந்திருந்த அனைத்து கவிதை தொகுப்புகளும் இன்று தமிழகத்தினுடைய முன்னணி கவிஞர்களாக அறியப்படக்கூடிய பலர் இந்த போட்டிக்கு தொகுப்பு அனுப்பியிருந்தார்கள். அது வந்து இந்த போட்டியினுடைய குறிப்பாக ஜெயந்தன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த மரியாதையை அது காட்டுகிறது.
அப்ப இந்த தொகுப்பு ஒருத்தங்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறது ஒரு வசதிக்காக தான். மற்றபடி எல்லா தொகுப்புகளுமே ஒரு ஐம்பது தொகுப்பு, இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது தொகுப்பு அதுல மிகச்சிறந்த தொகுப்புகளாக இருந்தது. ஒரு சமூகத்துக்கு கவிதை ஏன் தேவைப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. ஹென்றி வால்டர் போரோ அப்படின்ட்டு ஒரு அமெரிக்க மெய்யியலாளர் இருந்தார். அவர் அந்த அமெரிக்காவில வால்டன் அப்படிங்கிற ஒரு குளத்துக்கு அருகே இரண்டு ஆண்டு காலம் தங்கியிருந்து ஒரு வால்டன்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதினார். சிவில் டிசோபீடியன்ஸ் அப்படிங்கிற, அதாவது மகாத்மா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறத வந்து அந்த போராட்ட வடிவத்தை மகாத்மா காந்திக்கு அறிமுகப்படுத்தினது இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் அப்படிங்கிறது தான். அவரு கவிதைக்கான அறம் அல்லது கவிதைக்கான விளக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்றாரு. கீழ்ப்படியாமையே கவிதையின் அறம். கீழ்ப்படியாமை தான் கவிதை மற்றும் இலக்கியத்தினுடைய அறம். குறிப்பா இலக்கியத்துல பல்வேறு வடிவங்கள் இருக்குது. கவிதை இருக்குது, நாவல் இருக்குது, சிறுகதை இருக்குது, நாடகம் இருக்குது, இப்படி பல வடிவங்கள் இருந்தாலும் கவிதை கலைகளின் அரசி அப்படின்னு சொல்றாங்க. லாக்பிரயோகத்தை வந்து கவிதைன்னா என்ன அப்படின்ட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, it is a pretty nickname of life அப்படின்னு சொல்றார். இந்த வாழ்க்கைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிக்நேம் அப்படின்னு சொல்றார். நான் இந்த வால்டர் போறவுக்கு திரும்ப வர வேண்டியா இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, அவர் தங்கியிருந்த அந்த நகரத்தினுடைய இடுகாட்டை பார்த்து இங்க நிறைய பேர் கவிதை எழுதாம செத்து போயிட்டாங்களே அப்படின்ட்டு அந்த கல்லறை வந்து கவலைப்பட்டார். என்னுடைய நகரத்தை சேர்ந்து இவ்வளவு பேர் கவிதை எழுதாம செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப கவிதை அப்படிங்கிறது நாம் வாழக்கூடிய சமூகத்தின் ஒரு ஆன்மாவாக இருக்குது. ஒரு சமூகத்தை விளங்கிக் கொள்வதற்கும், ஒரு இனக்குழுவை விளங்கிக் கொள்வதற்கும், ஒரு மொழியை விளங்கிக் கொள்வதற்கும், ஒரு தேசத்தை விளங்கிக் கொள்வதற்கும் இருக்கக்கூடிய ஒரு கருவியாக இந்த கவிதை இருக்குது. கவிதை வாசிக்கிறதை விட தனக்கு நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகம் பாவனை செய்கிறது அப்படின்ட்டு பிரம்மராஜன் சொல்றார். ஆனாலும் நாம் கவிதையை ஏன் வாசிக்க வேண்டி இருக்குது அப்படின்னா இதான், நாம் தமிழையும் தமிழர்களையும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஒரு சமூகத்தினுடைய ஒரு இனத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஞாபகமாக இந்த கவிதை வந்து இருக்கு. தமிழர்கள்லாம் யாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சிந்திச்சவங்க தான் தமிழர் அப்படிங்கிற ஒரு கவிதை வரி மூலமா தான் நாம் தமிழ் இனத்தை விளங்கிக் கொள்கிறோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த கணியன் பூங்குன்றனுடைய அந்த ஒரு வரியில இருந்தா தமிழர்களுடைய நாகரிகத்தை நம்ம விளங்கிக்கிறோம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படிங்கிற இளங்கோவடிகளுடைய ஒரு வரியில் தான் தமிழர்களுடைய அரசியல் அறம் குறித்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொரு சமூகத்திற்கும் கவிதை என்பது தேவைப்படுவதாக இருக்குது. அப்ப இந்த இடத்துல நான் வந்து கார்த்திக் திலகனுடைய அல்லியம் தொகுப்பை தேர்ந்தெடுப்பதற்கான மிக முக்கியமான சில காரணங்களை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெற விரும்புகிறேன். அதாவது பால் வளரின்ட்டு ஒரு கவிஞர் இருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய இரண்டு சக்திகளாக அவர் என்ன சொல்றாருன்னா, ஒழுங்கு மற்றும் ஒழுங்கின்மை, இந்த ரெண்டையும் சொல்றாரு. ஒழுங்கையும் ஒழுங்கின்மையையும் அவர் சொல்றாரு. இந்த ஒழுங்கு, அதிகமான ஒழுங்கு ஒரு பாசிசத்துக்கு அழைச்சிட்டு போகுது. அதுபோல அதிகமான ஒழுங்கின்மையும் அதான் வந்து ஒரு அனார்சிசம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். இந்த இரண்டுக்கும் இடையில் நின்று எழுதக்கூடிய கவிதைகளாக கார்த்திக் திலகனுடைய கவிதைகள் இருக்கு. ஒரு நம்ம ஒழுங்கு அப்படின்னு நம்ம ஒரு சமூகத்துல வந்து ஒழுங்கு நிலவணும், ஒரு சமூகத்துல அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்றோம். பேராசிரியர் ராமசாமி சார் வந்து அதுதான் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த நாஸ்டாலஜியா அப்படிங்கிறது எப்படி இருக்குது, ஆனா நான் எதை எழுதணும் அப்படின்னு ஒரு சொன்னத்தினுடைய இன்னொரு வடிவம் என்னன்னா, ஒரு கலைஞனுடைய வேலை இந்த ஒழுங்கை குழப்புவதாகவும் இந்த ஒழுங்கை கலைப்பதாகவும் இருக்கும். இந்த ஒழுங்கு எப்படிப்பட்ட ஒழுங்கா இருக்குன்னா, இந்த மேல் கீழ் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் இருக்கு. அது வந்து சாதி ரீதியா இருக்கு, மத ரீதியா இருக்கு, பாலின ரீதியா இருக்கு. இப்படி பல வகையிலும் மனிதர்கள் பிளவுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மனிதர்களுடைய பேதங்கள் நிறைந்திருக்கிறது. இந்த பேதங்களையும் இந்த பிளவுகளையும் ஏற்றுக்கொண்டு இதை அங்கீகரித்துக் கொண்டு நாம் அமைதியாக இருப்பதைத்தான் சமூக ஒழுங்கு அப்படின்னு சொல்றோம். இந்த சமூக ஒழுங்கை சட்டங்களும் பண்பாட்டு நிறுவனங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய மதிப்பீடுகளும் இதை இந்த சமன்பாட்டை தொடர்ந்து நிறுத்திட்டு நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஒழுங்க கலைச்சி, இந்த நிலவுகின்ற ஒழுங்கு என்பது இது சரியான ஒழுங்கு இல்லை, இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட விதத்துல உருவான ஒரு ஒழுங்கு. இந்த ஒழுங்கை கலைச்சி ஒரு இயல்பான ஒழுங்கை வந்து இந்த நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த கலைஞர்களும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில கார்த்திக் திலகனுடைய இந்த படைப்புகள் ஒரு ஒரு நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய போலி ஒழுங்குகளை கலைப்பதாகவும் நிஜமான ஒழுங்கை நிறுவுவதாகவும் இந்த கவிதைகள் திகழ்கின்றன. அந்த அடிப்படையில வந்து இந்த கவிதைகளை நம்ம சொல்றோம். அடுத்தது, இந்த கவிதைகள் வந்து திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு நவீன மொழியில அறம், பொருள், இன்பம் இதை குறித்த ஒரு நவீன பார்வை. திருவள்ளுவர் காலத்துல எப்படி அறம், பொருள், இன்பம் திருவள்ளுவர் எப்படி பாடினாரு, அதற்கு பிறகு இன்றைய அறமாக எது இருக்கிறது, இன்று பொருள் பற்றிய நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது, இன்பம், காதல் இது சம்பந்தமான ஒரு நவீன பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த தொகுப்புல, அல்லியம்ங்கிற தொகுப்புல இவரு பல இயல்களாக பிரிச்சிருக்கிறார். அதாவது அது போல கார்த்திக் திலகன் வந்து பார்த்தோம்னா ஒரு தத்துவார்த்தமான ஒரு பார்வை வந்து இருக்குது. அதாவது நான் இந்த முதல்ல பால் வளரியை சொன்னேன். அந்த பால் வளரி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கவிதை அப்படிங்கிறது வந்து முடியறதில்லை, அந்த கவிதை கைவிடப்படுகிறது அப்படின்னு சொல்றார். கார்த்திக் திலகனுடைய பல கவிதைகள் அது போல வந்து ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து ஒரு கவிதைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது அந்த முடிவு அப்படிங்கிறது கவிஞன் உருவாக்கக்கூடிய அந்த நீங்க வந்து பெரும்பாலும் இருக்கிற எல்லாரும் எழுத்தாளர் இந்த டெத் ஆஃப் ஆத்தர் அந்த கோட்பாடு உங்களுக்கு வந்து தெரியும். ஒரு கவிதையை வாசிக்கக்கூடியவனுக்கு இடம் தரக்கூடியதாக, தன்னுடைய கவிதையை உருவாக்கிக் கொள்வதற்கு ஒரு திறப்பை தரக்கூடியதாக அந்த கவிதைகள், நவீன கவிதைகள் இருக்க வேண்டும். அந்த வகையிலே கார்த்திக் திலகனுடைய கவிதைகள் தன்னை அணுகக்கூடிய கவிஞனுக்கு அவனுடைய கவிதையை அதில் உற்பத்தி செய்து கொள்வதற்கு தேவையான ஒரு திறப்பை கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு சின்ன ஒரு கவிதையை நான் சொல்றேன், ஒரு நாலு தான். அதாவது என்ன சொல்றேன்னா, வாழ்வு ஒரு நதி, மரணம் ஒரு நதி, இரண்டு நதியிலும் ஒரே நேரத்தில் பயணிக்கிறேன் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கவிதையை எழுதியிருக்கார். இது பாரதியார் எழுதுறாரு, நிறைய பேர் எழுதுறாங்க. உயிர் நன்று சாதல் இழிவு அப்படின்ட்டு சொல்றார் பாரதியார். தாமஸ் ஹண்டர் ஒருத்தர் இருக்கார். அவரு வாழ்க்கை அரிதானது, மரணம் இனிதானது அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த வாழ்க்கை மரணம் இந்த ரெண்டும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. முன்னைக்கம் முன்னை கோ நதி சொல்லுது, I go on for ever அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதுதான் இவர் சொல்றாரு, வாழ்க்கையை ஒரு நதிங்கிறாரு, மரணத்தை ஒரு நதின்னு சொல்றாரு. அப்படி மிக நுணுக்கமாக கடலை வந்து ஒரு நீல இலைன்னு சொல்றாரு. நிறைய மெட்டாபர் வந்து அவர் உருவாக்கிட்டே இருக்கார். இந்த கவிதைகள் முழுமையும் புது புதுசான உருவகங்களை அவர் நிறைய காட்சிப்படுத்திருக்கிறார். கடலை நீல இலைன்னு சொல்றாரு. அந்த கடல்ல இருக்கக்கூடிய மீன்களை காய்கறிகள்னு சொல்றாரு. நீரில் விளையக்கூடிய காய்கறிகள், அது உப்பு நீரில் விளைந்தாலும் அந்த காய்கறிகள் தோற்பதில்லை, உப்பு கைப்பதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாரு. அவருடைய மிக சிறந்த ஒரு கவிதையை வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப என்னுடைய அரசியல் பார்வைக்கு உகந்த, அது குறிப்பா இந்த பாலஸ்தீனம் இது மாதிரி யுத்த நம்மளை வந்து மிரட்டிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் அது ஒரே ஒரு கவிதையை வாசித்து விட்டு நான் விடைபெற விரும்புகிறேன்.
அதாவது கடைசி கடவுள் அப்படிங்கிற அந்த கவிதை. பாலஸ்தீன இனப்படுகொலையின் போதோ, மியான்மர் மதக்கலவரத்தில் வறுமையின் வாளால் கற்பை திருப்பலியிடும் போதோ நீ அந்த பக்கமே போகவில்லை. அதாவது இது கடவுள் அவர் சொல்லிட்டு இருக்கார். தோட்டாக்கள் சீரும் போர் மண்ணில் இருந்து புகையை போல் வெளியேறும் அப்பாவி மக்களை உன் அருட்சேனையோடு எதிர்வந்து நீ ஆற்றுப்படுத்தினாய் இல்லை. விடுதலையை சிந்தித்தவனின் நெற்றிக்கண்ணை தோட்டாக்கள் திறக்க கடைசி கடவுளைப் போல படுத்திருந்த அவன் விழிகளை மூடக்கூட உன் விரல்களை பயன்படுத்தினாய் இல்லை. பசித்த வயிறுகளை திருவோடுகளாக மக்கள் ஏந்தி திரியும் தேசங்களில் உணவு பொட்டலமாக வேணும் உன்னை நீ அறிமுகப்படுத்த கொண்டாய் இல்லை. கடவுளே, நல்ல வேளை நீ என்னை நாத்திகனாக படைத்தாய் அப்படின்ட்டு வந்து இந்த கவிதையை எழுதுகிறார். இந்த லூயிஸ் பனேல் சொல்வார், thank God I am an atheist அப்படின்னு சொல்வார். அந்த வரியிலிருந்து இன்ஃபுளுயன்ஸ் ஆகி வந்து கார்த்திக் திலகன் இந்த கவிதையை படிச்சார். கார்த்திக் திலகனை வந்து நான் மிக வெகு நாட்களாக அறிவேன். அவர் என்னுடைய மண்ணை சேர்ந்த ஒரு கவிஞர். அவர் விதையாக இருக்கும்போது இப்படி ஒரு விருட்சமா மாறுவாரு அப்படிங்கிறத நான் வந்து அனுமானிச்சேன். ஏன்னா அவர் முகநூலில் எழுத வருவதற்கு முன்பாக, அவர் புத்தகத்திற்கு கவிதை தொகுப்பு கொண்டு வருவதற்கு முன்பாக அவருடைய கவிதைகளை ஒரு செய்தித்தாய் போல அந்த பிரசவ மனத்தோடு நான் படித்தவன். கவிதை இவர்கள்தான் எழுத வேண்டும் என்கின்ற அந்த கட்டுப்பாட்டை அம்பேத்கருடைய நூற்றாண்டும் பெரியாரினுடைய நூற்றாண்டும் உடைத்து எறிந்திருக்கிறது. இன்று கார்த்திக் திலகன் போன்றவர்கள் அந்த புதிய சமூக ஒழுங்குகளை உருவாக்குவதற்காக கவிதை எழுத வந்திருக்கின்றார்கள். காளிதாசன், அதாவது கவிஞர்களை வரிசைப்படுத்தும் போது அந்த சுண்டு விரலை நோக்கி ஃபர்ஸ்ட் முதல் இடம் காளிதாசனுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த இடத்தை நீட்டி சொல்றதுக்கு யாருமே ஆள் இல்லை அப்படிங்கிறதால அது அனாமிக்கான்னு சொன்னாங்க. யாரும் இல்லை, பேர் இல்லை அங்க அப்படின்ட்டு. இப்ப சொன்னா நான் கார்த்திக் திலகன் சொல்வேன். நன்றி, வணக்கம்.